வணக்கம் friends, welcome to JC builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோ வந்து நீங்களும் கொத்தனார் ஆகலாம் என்கிற தலைப்பில் நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கிறோம். வீடியோ பார்த்து நிறையா கொத்தனார் உருவாகி இருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்படுறது ரொம்ப சந்தோஷம். புதுசாக நிறைய பேர் இந்த தொழிலை பழகிக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் டவுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆர்வம் நிறைய பேருக்குள்ள வந்திருக்கிறது, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு கொத்தனார், புதுசாக பழகுற கொத்தனாருக்கு வந்து அவங்க கையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற வீடியோ எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கொத்தனார் தனியாக ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னா அவருடைய பையில் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்கணும் என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் வந்து அந்த பை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பொருள் இருக்கணும். இப்போ இது வந்து நான் வேலைக்கு கொண்டு போகிற ஒரு பை. இந்த பை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடையில் கிடைக்கும். இது வந்து இந்த ஆயில் மில்லில் வந்து இந்த எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா அந்த பை இது. இது வந்து ரொம்ப கட்டியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ வெயிட் வச்சாலும் ஒன்றுமே செய்யாது, நல்லா தாங்கக்கூடிய பை. இதில் வந்து என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கரண்டி எத்தனை இருக்கணும் முதல்ல பார்த்துருவோம். இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து கையில் ஒரு 4 கரண்டி வச்சுருக்கேன். இது வந்து பெரிய கரண்டி, இது வந்து இரும்பு கரண்டின்னு சொல்லுவாங்க, இது பேர் இரும்பு கரண்டி. இது வந்து தேய்க்கிறதுக்கு இதை வச்சு தேய்ச்சா நல்லாயிருக்கும், நல்லா அமுக்கி தேய்க்கலாம். ஆனால் ஒரு சிலர் இந்த கரண்டியை அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது யாரும். இப்போ எல்லாமே ஸ்டீல் கரண்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த கரண்டி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், கையில் பிடிக்கிறதுக்கு கனமில்லாமல் இருக்கும். அதனால் இதை தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இது வந்து பால் வச்சு தேய்க்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பெஸ்ட்டு வந்து இதுதான். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதனால் இதை யாரும் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது வந்து தேய்க்கிறதுக்கு ஃபினிஷிங்க்கெல்லாம் இது ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பெரிய கரண்டி, இது இருக்கணும் நம்ம கையில். ஸ்டீல் கரண்டியும் இருக்கணும். இது வந்து அரைக்கரண்டி. இது வந்து எல்லா வேலைகளையுமே வந்து அந்த பெரிய கரண்டியில் பார்க்கலாம். ஆனால் வந்து அதை விட ஒரு 4 ரங்க சுவர் கட்டுறது, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளுக்கு ஒரு சன்சைடு ஸ்லாப் பார்க்குறது, லாஃப்ட் பார்க்குறது, கோடி பார்க்குறது, அதுக்கெல்லாம் வந்து இந்த கரண்டி கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அதனால் இந்த ஒரு அரைக்கரண்டிங்கிறது இது நம்ம கண்டிப்பாக தேவை. அடுத்து இந்த காக்கரண்டி, இது எதுக்கு தேவை அப்படின்னா அதை விட சின்ன வேலைகள், அதாவது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கரண்டியுமே உள்ளே போகாத இடம் இருக்குது. இந்த பெரிய கரண்டி யூஸ் பண்ண முடியாது, சின்ன கரண்டி யூஸ் பண்ண முடியாது. அந்த இடத்துல இந்த கரண்டியை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த சன்சைடு ஸ்லாப்புக்கு கோடிகளுக்கு ஒரு சில நேரம் கூட தேவைப்படும். ஒரு சின்ன கோடி பார்க்க வேண்டியிருக்கு, சின்ன ஒரு பார்டர் வைக்க வேண்டியிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அந்த பெரிய கரண்டி வச்சோம்னா அந்த பார்டரு அங்கிட்டும் இங்கிட்டும் உங்களுக்கு உடஞ்சி போயிடும். அதனால் அந்த இடத்துல இந்த கரண்டியை பயன்படுத்தலாம். இதை விட சின்ன கரண்டி இருக்குது, அது இப்போ கையில் கிடையாது. அதனால் இந்த கரண்டி நம்ம கையில் இருக்க வேண்டியது. இந்த 4 கரண்டிகள் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது பெரிய இது எல்லாமே இரும்பு கரண்டி தான் நான் வச்சுருக்கிறது. ஒரு சிலர் இது எல்லாத்துலேயுமே ஸ்டீலும் கிடைக்கும், இதுலேயே ஸ்டீல் கிடைக்கும். ஸ்டீல்லையே பெருசு சின்னது எல்லாமே இருக்குது. ஆனால் நான் வச்சுருக்கிறது பெருசு தான் வச்சுருக்கேன், இரும்பு கரண்டி தான் வச்சுருக்கேன் எல்லாத்துலேயுமே. அதுதான் நல்லது நமக்கு தேய்க்கிறதுக்குமே நல்லா அருமையாக இருக்கும். சரியா? பழகுனவங்களுக்கு இந்த கரண்டி தான் பிடிக்கும். சரியா? இப்போ இந்த கரண்டி இப்போ என் பையில் இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த 4 கரண்டி இருக்கணும். அடுத்து என்ன இருக்கணும் அப்படின்னா நம்ம கையில் தூக்கு குண்டு. தூக்கு குண்டு இது வந்து நம்ம கட்டடம் கட்டுவதற்கு தேவைப்படும். பூச்சி வேலைக்கும் தூக்கு நேராக பார்த்து பூசுவதற்கும் இந்த இது கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து நம்ம கையில் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மணியாஸ் பலகை, தேப்பு பலகை. இது பூச்சி வேலைக்கு நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து ப்ரெஸ்ஸு தேவை. இது பூச்சி வேலைக்கு நம்ம கண்டிப்பாக ப்ரெஸ் வேணும். ஓகே, அடுத்து டேப்பு. இது வந்து நமக்கு அளவுகள் பார்க்கணும். சரியா? அளக்கணும். கட்டும்போது ஒரு சில நம்ம கட்டும்போது நில ஜன்னலுக்கெல்லாம் பாந்து விட வேண்டியிருக்கும், கேப் விட வேண்டியிருக்கும், உயரம் லெவல் பார்க்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் டேப்பு கண்டிப்பாக நமக்கு தேவை. அடுத்து டீப், லெவல் டீப். நமக்கு மட்டம் பார்க்கறதுக்கு லெவல் டீப் தேவை. நான் இன்னொரு லெவல் மட்டம் கூட வச்சுருக்கிறேன். இது வந்து சின்னது. இது வந்து இந்த கடப்பாக்கல் அந்த மாதிரி கடப்பாக்கல் போடும்போது சின்ன சின்ன வேலைகளுக்கு இந்த இதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து தேவை என்ன? நூல். இது கட்டடம் கட்டுவதற்கு கண்டிப்பாக தேவை. எல்லா வேலைக்கும் நமக்கு தேவைப்படும். பூச்சி வேலைக்கு கூட நமக்கு ஓடு வைக்கிறதுக்கு, தளம் போடுறதுக்கு, நூல் பிடிக்கிறதுக்கு, கட்டடம் நேராக இருக்கிறதா அப்படின்லாம் பார்க்கலாம்ல, அதுக்கெல்லாம் வந்து இது நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து புளி சுத்தியல். இது நமக்கு 2 நேரமும் தேவைப்படும். கட்டடம் கட்டும் போதும் நமக்கு நூல் அடிக்கிறதுக்கு தேவைப்படும். பூச்சி வேலைக்கு அந்த பிசிரெல்லாம் உடைக்கிறதுக்கு கண்டிப்பாக புளி சுத்தியல் கண்டிப்பாக எப்போ இருக்கணும். எந்நேரம் தேவைப்படும்னு சொல்ல முடியாது, திடீர்னு தேவைப்படும். அடுத்து என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி, வெட்டு கம்பி, இது எதுக்கு தெரியுமா? நமக்கு நூல் கட்டுறதுக்கு. நூல் வந்து செங்கல், அந்த செங்கல் இந்த செங்கல் வரைக்கும் நம்ம நூல் கட்டுவோம் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நமக்கு இந்த சின்ன கம்பிகள் தேவைப்படும். அப்புறம் அந்நேரம் போய் நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம கையில் இருக்கிறது ரெண்டு கம்பி கையில் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து என்ன வச்சுருக்கிறேன், ஒரு சின்ன பார்டர் சக்கை வச்சுருக்கேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம சின்ன சின்ன கோடிகள் பார்க்குற நேரம், கப்போர்டு செல்ஃபு கட்டுற நேரம், பூசும்போது கண்டிப்பாக அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பார்டர் சக்கை வேணும். அடுத்து இது வந்து எல்லாமே என் பையில் இருக்கிற ஒரு பொருள். இது வந்து பார்த்திங்கன்னா விரல் உறை. இது வந்து நம்ம அதிகமாக நம்ம தண்ணி படும்போது, பூச்சி வேலை அதிகமாக பண்ணும்போது, கட்டுமான வேலை கூட அதிகமாக நமக்கு கை வந்து புத்து போகாது. இந்த பூச்சி நேரங்களில் அதிகமாக நம்ம தண்ணி யூஸ் பண்ணுவோம், பலகை போடுவோம் கையில். அப்படிங்கும்போது நமக்கு கை ஓட்டை விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டடம் கட்டும்போது இந்த 3 விரல், 1 2 3 பூச்சி வேலைக்கு இந்த 3 விரல், இது வந்து கண்டிப்பாக அதிகமாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து ஓட்டை விழுகும். அதுக்கு முன்னாடியே ஆரம்பித்த பூச்சி வேலை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் இதை போட்டுட்டீங்க, கையில் மாட்டிட்டீங்க அப்படின்னா, பூச்சி வேலைக்கு இந்த 3 விரலில் நீங்கள் ஏற்கனவே மாட்டிட்டீங்க, வேலையை பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்காது. பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கை ஓட்டை விழுகாமல் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம பையில் இருக்க வேண்டிய பொருள். அது போக தட்டு, மம்புட்டி, கடப்பாறை, திம்ஸு, இன்னும் ஒரு சில காரியங்கள், மட்டக்கம்பு, இதெல்லாம் வந்து நமக்கு தேவை. இது வந்து நம்ம கையில் இருக்கணும், கண்டிப்பாக எப்பயுமே இருக்க வேண்டிய பொருள். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து மணியாஸ் கொண்டு போக வேண்டியதில்லை, மட்டக்கம்பு கொண்டு போக வேண்டியதில்லை. மற்ற பொருள் எல்லாமே கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கணும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு கொத்தனார் கையில் இருக்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பார்த்தோம். இது நீங்கள் புதுசாக பழகுறவங்க அப்படின்னா இந்த பொருளை அப்படியே ஒவ்வொன்றா நீங்கள் வாங்கி வைங்க. வாங்கி வச்சு அப்படியே நீங்கள் அதை பழக்கத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா நாளடைவில் வந்து நீங்கள் பழகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீக்கிரத்தில் நம்ம ஒரு நாள் ட்ரைனிங், நான் எந்த இடம் நான் முடிவு பண்ணலை, ஒரு நாள் ட்ரைனிங் வைக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் வாய்ப்பு கிடைத்தால் எல்லோரும் அங்கே சந்தித்து உங்களுக்கு கொத்தனார் வேலைக்கு பயிற்சி என்ற தலைப்பில் ஒரு நாள் கண்டிப்பாக முகாம் போடலாம்னு நினச்சிருக்கேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவு தேவை. யாரெல்லாம் வந்து பழக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விவரங்களை தெரிவிப்பேன். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இதுபோல் வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.